எழுத படிக்க கூட தெரியாத இந்த பெண்கள் இன்று சூரிய சக்தியால் இயங்கும் விளக்குகளை தயாரித்து வீடுகளுக்கு ஒளியேற்றியுள்ளனர். பேர்ஃபுட் காலேஜ் சார்பாக தொடங்கப்பட்ட இந்த திட்டம் உலகெங்கிலும் உள்ள கல்வி பயிலாத பெண்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்கி வருகிறது. இந்தியாவில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட இந்த சோலார் மாமா திட்டம் இப்போது 96 நாடுகளில் செயல்பாட்டில் உள்ளது.
96 कंट्री की महिला और हमारे 13 राज्य की महिला मिला के 4000 महिला सीख के वो अपना गांव को रोशन किया और काम कर रही है।
தற்போது வரை 96 நாடுகள் மற்றும் 13 இந்திய மாநிலங்களைச் சேர்ந்த 4000 பெண்களுக்கு பயிற்சி அளித்துள்ளோம். அவர்கள் இப்போது தங்கள் கிராமங்களை ஒளிரச் செய்கிறார்கள்.
இந்த திட்டத்தில் சூரிய சக்தி விளக்குகளுக்கு தேவையான பாகங்களை ஒன்று சேர்ப்பது, அதனை பராமரிப்பது, பழுதுபார்ப்பது என அனைத்தும் கற்றுத்தரப்படுகிறது. கிராமப்புறங்களை சேர்ந்த பெண்கள் பலர் கல்வியில் பின்தங்கியுள்ளதால் அவர்கள் எளிதில் புரிந்து கொள்வதற்காக வண்ண குறியீடுகளை பயன்படுத்தி பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்தியாவில் ஆண்களை விட பணிக்கு செல்லும் பெண்களின் விகிதம் குறைவுதான். ஆனால் இது போன்ற முன்னெடுப்புகளால் அது சற்று அதிகரித்துள்ளது.
अनपढ़ औरतों को काम मिलता है।
பல படிக்காத பெண்கள் இதன் மூலம் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளனர்.
कई लोग पढ़ी जाते हैं कि आदमी दारू पानी पीता है, खर्चा नहीं देता है, तो मोहताज रहती है, 2 रुपये कैसे कमाए।
முன்பு அந்த பெண்கள் பெரும்பாலும் மதுவுக்கு அடிமையான கணவர்களை சார்ந்திருந்தனர். ஆனால் எங்களை அணுகி பயிற்சி பெற்ற பெண்கள் சுயமாக வாழத் தொடங்கியுள்ளனர்.
ये इसलिए है भाई, ये काम अच्छा है तो।
தற்போது இந்த பெண்கள் தயாரித்த விளக்குகள் இன்று பல கிராமங்களில் உள்ள பல்லாயிரக்கணக்கான வீடுகளில் ஒளிப்பாய்ச்சி வருகிறது. பல தடைகளை கடந்தும் பெண்களால் சாதிக்க முடியும் என்பதை உலகத்துக்கு உணர்த்தியுள்ளது இந்த சோலார் மாமாஸ் திட்டம்.